சுருங்கிய உலகத்தில் பரந்து விரிந்த tamil உறவுகளின் இழப்பினை பகிர்ந்து உணர்கின்ற பாரம்பரிய சடங்கினை அறிவிக்கின்ற நிகழ்வில் திரு. சோமசுந்தரம் சிறீதரன் அவர்களின் இறைபத அறிவித்தல். சுதுமலை தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் தற்போது கனடாவில் வசித்தவருமான சோமசுந்தரம் சிறீதரன் அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று சிவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான சோமசுந்தரம் ராஜபூபதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு ஜெகதீஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜெயமாலா அவர்களின் அன்பு கணவரும், குககாந்தன் அவர்களின் பாசமிகு தந்தையும், புவனேஸ்வரி சுதுமலை, கலாதேவி ரவீந்திரன், சிவதேவி கனடா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராசலிங்கம் சுதுமலை, பத்மநாதன், அருள்தேவி, ஆனந்தராஜா கனடா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜனார்த், அர்ச்சனா, தாரணி, ரஜிகாந்தன், ஷோபிகா, விஜிந்தன், ஜஜிகன், விபூஷன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரனுஜன், பர்ணியா ஆகியோரின் பெரியப்பாவும், சஷ்விகா கனடா அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இவ்வறிவித்தலானது tamil உணர்வுகளும் தமிழர்கள் உறவுகளும் அழிந்து போகாமல் நீடித்து நிலைக்க வான்வலை வாணியின் வானொலி tamil மழலை கல்விக்கான இலங்கை கல்வி அபிவிருத்தி குழுமம் புத்துயிர் ஊக்கம் அறக்கட்டளையினரால் பதியப்பட்டு பகிரப்படுகின்றது. இறைபதம் அடைந்த சோமசுந்தரம் சிறீதரன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி பெற பிரார்த்திப்பதோடு அன்னாரது உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு எமது ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.